பிரியமானவர்களே, அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். ஊழியம் செய்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒரு சிலர்தான் அழைக்கப்பட்டவர்கள்தான் அந்த வேலையை செய்ய வேண்டும் என்று அல்ல. ஆண்டவர் சபையிலே சிலரை அப்போஸ்தலராக, சிலரை தீர்க்கர்களாக, சிலரை போதகராக, மேய்ப்பராக, சிலரை சுவிசேஷகர்களாக சபையிலே ஏற்படுத்தினார் என்று சொல்லியிருக்கிறார். அது விசேஷித்த அழைப்பு. ஆனால் சபையில் இருக்கிற அத்தனை பேருமே ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். புதிய ஏற்பாட்டில் வெளிப்படுத்தல் ஒன்று ஆறு, ஒன்று பேதுரு ரெண்டு ஒன்பது, இந்த வசனங்களை வாசித்து பார். அழைக்கப்பட்ட அத்தனை பேருமே ஆண்டவருடைய வேலையை செய்கிற ராஜரீக ஆசாரிய கூட்டம் என்று வேதம் சொல்லுகிறது. நாமும் ஊழியம், எல்லாருமே ஊழியம் செய்யணும். அந்த ஊழியம் செய்கிற அந்த வேலையைத்தான் சொல்லும் பொழுது பவுல் அழகாய் எழுதுகிறார், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். இன்றைக்கு ஊழியம் எக்கச்சக்கமாய் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவர்கள் எத்தனை பேர்? ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நோக்கம் இருக்கிறது ஊழியத்தில். ஆளாளுக்கு ஒவ்வொரு காரியங்களை சொல்லுகிறார்கள். ஆனால் வேதம் ஊழியத்திற்கு தருகிற வரையறை ஒன்றே ஒன்றுதான். ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். நாம் செய்கிற வேலை ஆண்டவருக்காக செய்கிறோம், மற்றவர்களுக்கு நடுவிலே நம்மை பெரியவர்களாய் காட்டிக்கொள்வதற்கல்ல. உலகம் முழுவதும் நம்மை அறியாமல் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நம்முடைய அந்தரங்கத்திலே ஆண்டவருக்கு வேலை செய்கிறேன் என்கிற அந்த உணர்வு இருந்தால் போதும். அந்த உணர்வு தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆண்டவர் நினைத்தால் ஒரு வினாடியிலே உலகம் முழுவதுக்கும் சுவிசேஷம் அறிவிக்க அவரால் முடியும். ஆனால் அதை ஏன் நம் கைகளிலே கொடுத்திருக்கிறார்? கர்த்தருக்கு நாம் ஊழியம் செய்தால் மட்டும்தான் பரலோகத்திலேயே நமக்கு பலன் மிகுதி.
நம்ம வேறு எந்த காரியத்துக்காய் வேலை செய்தாலும் ஆண்டவர் அதை அக்னியினால் சோதித்து பார்க்கும் பொழுது எல்லாம் சாம்பலாய் போய்விடும். கர்த்தருக்காக நாம் செய்கிறது எதுவோ அது மாத்திரம்தான் நிலைத்து நிற்கும் என்று ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு வேலை செய்யுங்கள். நீங்கள் எதை செய்தாலும் இதில் ஆண்டவர் மகிமைப்படுவாரா? இது ஆண்டவருக்கு பிரியமானது தானா? ஆண்டவர் ஒருவேளை இன்றைக்கு இருந்தால் இந்த காரியத்தை செய்வாரா? அதை யோசித்து பாருங்கள். அதை யோசித்து பாருங்கள். கர்த்தருக்கு வேலை செய்யுங்கள். நம்மை ஒப்பு கொடுப்போமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. நாங்கள் ஆவியிலே அனலாயிருந்து கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்கள் உமக்கு வேலை செய்ய எங்களுக்கு உதவி செய்திருளும். உம்முடைய பெயரை சொல்லிக்கொண்டு வேற வேற நோக்கங்களுக்கு வேலை செய்கிறவர்களைப் போல அல்ல ஆண்டவரே, நாங்கள் உமக்கே வேலை செய்ய எங்களுக்கு உதவி செய்திருளும். நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று சொன்ன வார்த்தையின்படி உமக்கே நாங்கள் அடிபணிந்து வேலை செய்வோம். கர்த்தருக்கு ஊழியம் செய்ய இந்த காலை வேளையில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதியும் ஏற்றுக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.